அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியை இருபதாவது பாடலை பார்த்தோம். இன்று நாம் பார்க்கவிருக்கும் பாடல் இருபத்தி ஒன்றாவது பாடல். முதலில் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். சேர்ந்திடவே ஒருப்படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம். சித்தியெல்லாம் பெறலாம் ஓர்ந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகம் எல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலிரே. வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டே அந்தோ. மரணம் என்றால் சடம் எனும் ஓர் திரணமும் மதியா சார்ந்திடும் அம்மரணத்தை தவிர்த்திடலாம் கண்டீர். தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. இதுதான் பாடல். இப்போ இதுக்கு விளக்கம், சேர்ந்திடவே ஒருப்படுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம். அதாவது எல்லாம் வந்து சேர்ந்து வாங்க, ஒருமித்து வாங்க. சமரச சன்மார்க்க திருநெறி தான் பெருநெறி. பெருநெறினா அப்போ மற்ற நெறிகள்லாம் என்ன நெறி? மற்ற நெறிகள்லாம் சிறுநெறி. ஸோ அந்த சிறுநெறிகளில் போய் நீங்கள் வீழ்ந்து உழன்று வீண் போயிடாதீங்க. என்னோட நெறி பெருநெறி. ஸோ இந்த நெறிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா சித்தியெல்லாம் பெற்றுக்கலாம். என்ன மாதிரி சித்தியெல்லாம் பெற்றுக்கலாம்? பலவிதமான சித்திகள் நம்ம பார்த்துட்டு வந்தோம். முன்னாடி பாடல்கள்லேயும் நம்ம நிறைய ரெஃபரன்ஸ் கொடுத்து அவர் என்னென்ன சித்திகள்லாம் பெற்று பெற்றுக்கலாம்னு சொல்லி அகவலில் சொல்லியிருக்காருன்னு சொல்லி நம்ம படித்து நான் காட்டினேன். அது வந்து எங்கன்னா தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. அதாவது சிற்சபையில் அந்த ஆன்மாவில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நம்ம தரிசனம் செஞ்சால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு சொல்கிறாரு? சித்தியெல்லாம் கிடைக்குன்றார்.
அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? அதுக்கான முயற்சிகளில் தான் இப்போ நம்ம எல்லா பாடல்களையும் அதான் பார்த்துட்டு வரோம். இப்போ இங்கேயும் வந்து அதான் சொல்கிறாரு, சிற்சபையில் நம்ம வந்து அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை கண்டுட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு எல்லா விதமான சித்திகளும் கிடைக்கும் அப்படின்றதான் சொல்கிறாரு. ஓர்ந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர். அதாவது நம்ம சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலீரே. அப்போ அந்த உளவுன்னு அவர் சொல்கிறது வந்து எங்கே கிடைக்கும்? அதாவது உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலீரே அப்படின்னா அப்படி கீழே வாங்க. சார்ந்திடும் அம்மரணத்தை தவிர தனி தடுத்திடலாம் கண்டீர், தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. அப்போ அதே தான் அந்த சிற்சபை நடத்தை நம்ம தரிசனம் செஞ்சோம் அப்படின்னோம்னா உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை நம்ம அறிஞ்சுக்கலாம். அது எப்படி? வள்ளல் பெருமானே சொல்கிறாரு, அண்ட சராசரங்களையும் அரை கணத்தில் ஏகி கண்டு கொண்டேன். போன பாடல்லையே நம்ம இதை பற்றி பேசணும். எப்படி ஒரு அரை கணம்னா ஒரு செகண்டில் பாதியில் அண்ட சராசரங்களையும் ஒரு ஒருத்தர்னால எப்படி பார்க்க முடியும்? ஏன்னா அவர் சிற்சபையில் அந்த உணர்வு நுட்பமாகி அந்த சிற்சபையிலேயே ஒடுங்கி அங்கே போனதுனால அந்த சிற்சபைன்றது வேறு ஒன்றும் இல்லை. சிற்சபையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. அப்போ அண்டத்தில் உள்ள அந்த கடவுள் தான் இந்த பிண்டமாகிய ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளேயும் ஆன்மாவுக்குள்ளே இருக்கிறது யார்? கடவுள் தான் இருக்கிறார். அதான் சிற்றணு வடிவன். அவர் அவரை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாரு? நீங்கள் யாருன்னு அவர் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு? நான் ஆன்மா சிற்றணு வடிவினன். அப்போ நம்மெல்லாம் யார்? நம்மெல்லாம் ஆன்மா சிற்றணு வடிவாக உள்ளே இருக்கிறோம். அந்த சிற்றணு அப்படின்னா யார் அது? அதுக்குள்ளே இருக்கிறது யார்? அதுக்குள்ளே இருக்கிறது கடவுள். அப்போ நம்ம வந்து எல்லாமே நம்ம கடவுளுடைய துகள் தான். நம்ம எல்லாருமே கடவுளுடைய துகள் தான். நம்ம வந்து அறியாமையினால அதை அறியாமல் புறத்துலேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம என்றைக்கு உணர்றோமோ அப்போ நம்ம கடவுள் நிலையிலிருந்து அம்மையம் அதில் அவர் சொல்கிற அந்த நிலைக்கு வந்துடுவோம். இப்போ அது தெரியாதனால தான் நம்ம வந்து வெளியவே போய் போய் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அவர் அதான் சொல்கிறாரு, உள்முகமாக பயணித்து உணர்வெல்லாம் ஒடுங்கி அங்கே போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திரே. வள்ளல் பெருமான் தான் சொல்கிறார்ல, என்னுடைய அறிவு அண்ட அண்டங்களுக்கும் அப்பாலும் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதெல்லாம் எப்படி இருக்க முடியும்? அப்போ இந்த சிற்சபையிலேயே வந்து அண்டத்தில் உள்ள அனைத்தையும் நம்ம இங்கேயே பார்த்துடலாம். எல்லா அண்டங்களையும் நம்ம சிற்சபைக்குள்ளே நம்ம உணர்வு நுட்பமாகி உள்ளே ஒடுங்கும்போது அண்ட சராசரங்களையும் இங்கேயே நம்ம பார்த்துடலாம். எங்கே புருவ மத்தியிலிருந்து நம்ம அந்த உள்முகமாக பயணிக்கும்போது சிற்சபையிலேயே வந்து நம்ம அனைத்து விதமான அண்டங்களையும் பார்க்கக்கூடிய அந்த உளவு, உலகமெல்லாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலிரேன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா? அந்த நிலைமை நம்மளுக்கு கிடச்சிரும். இதைத்தான் நம்ம வந்து ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி உத்தம சித்தியை பெறுவீர்கள்னும் போது பத்தாவது நிலை வந்து உத்தமர நிலை, கடவுள் நிலைன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி ஒன்பதாவது அறிவு, ஒன்பதாவது அறிவு வந்து வித்தகரான சித்தர் நிலை அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ தான் நம்ம இந்த பாட்டை கூட பார்த்தோம். வள்ளுவ பெருமான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைபாவை அற்று அப்படின்னு சொல்லி பாட்டு பாடியிருக்காரு. நுண்மான்னா என்ன சொன்னோம்? சிதாகாசம். நுழை புலம்னா அறிவு. அதாவது இந்த சிதாகாசத்திற்குள்ள நுழையக்கூடிய அறிவை எவன் ஒருத்தன் பெற்றிருக்கிறானோ அவனுக்கு தேக நஷ்டம் எதுவும் ஏற்படாது, அவனுடன் ஆரோக்கியத்தோடு இருக்கும். அதே சமயத்தில் அவன் உள்ளே நுழைஞ்சு உள்ளே போயிட்டான் அப்படின்னா அவனுக்கு இந்த அண்ட சராசரங்களில் உள்ள அனைத்தையும் பார்க்கக்கூடிய, ஏன்னா அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் உள்ளது. ஸோ அந்த அறிவு கிடச்சிரும். இந்த ஒன்பதாவது அறிவு நம்மளுக்கு கிடைக்கும்போது நம்ம வந்து அண்ட சராசர உலகங்களில் உள்ள அனைத்துலேயும் நம்ம போய் கண்டுக்கலாம். அப்புறம் என்னது? ஐந்தொழில் ஆற்றல் வல்லபம் எல்லா உலகங்களிலும் எல்லா புவனங்களிலையும் நம்ம வந்து போய் கண்டு அந்த ஐந்தொழில் ஆற்றல் வல்லபத்தை நம்ம செய்யலாம். கடவுளுடைய அந்த ஒப்பற்ற அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் நம்ம செய்யலாம். அந்த சித்தி நிலை, அதான் முதல்ல சொன்னார்ல, சித்தி எல்லாம் பெறலாம்ன்றார்ல, இதுவும் ஒரு விதமான சித்தி தான். இந்த சித்தியையும் நம்ம எங்கே பெறலாம்? தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. சிற்சபையில் நம்ம கடவுளை தரிசனம் செஞ்சால் நம்ம உலகமெல்லாம் கண்டிடும் உளவை அறிந்து கொள்ளலாம். அறிந்து கொண்டு அண்ட சராசரங்களையும் வள்ளல் பெருமான் மாதிரி நம்மளும் போய் கண்டு கொள்ளலாம் அப்படின்றதான் இந்த பாடலுடைய கருத்து. அடுத்து என்ன சொல்கிறாரு? வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டே, அந்தோ மரணம் என்றால் சடம் எனும் ஓர் திறனுமும் மதியா சார்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர். அதாவது இந்த மரணத்தை நம்ம தடுத்துக்கலாம்னு சொல்கிறதுக்கு அப்படியே அகவலில் வந்து ஒன்று சொல்லுவார். சாமாறு அனைத்தும் தவிர்த்து இங்கு இங்கு எனக்கே ஆமாறு அருளிய அருட்பெரும் ஜோதி.
அதாவது சாகும் வழியை எல்லாம் எனக்கு தவிர்த்து ஆமாறு, அதாவது கடவுளை அறி அறியும் வழியை கொடுத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்றார். அப்போனா நம்ம இதே தான் இந்த சிற்சபைக்குள்ளே நம்ம உணர்வுகள்லாம் நுட்பமாகி உள்ளே நுழைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு சாவை தவிர்க்கும் வழி கடை வழி சாவும் சாவை தவிர்க்கும் வழி கிடைக்கும். அந்த அதன் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், கடவுளை அறியும் வழி திறக்கும். அந்த கடவுளின் வழி திறந்த வழியில் உள்ளே சென்று நம்ம தனித்திரு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்வீரே. அங்கே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நம்ம தரிசித்தோம் என்றால் மரணத்தை வென்று விடலாம். அதான் அதுதான் இந்த பாட்டில் வரி. மரணம் என்றால் சடம் எனும் ஓர் திரணமும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணத்தை தடுத்திடலாம் கண்டீர். அப்போ மரணத்தை எல்லாத்துக்குமே வந்து என்னது, சிற்சபைக்குள்ளே தான் நம்ம போகணும். அந்த ஆன்மாவுக்குள்ளே, ஆன்மா இருக்கக்கூடிய அந்த சிற்சபைக்குள்ளே நம்ம உள்ள உணர்வு நுட்பமாகி உள்ளே போய் ஒரு முறை நம்ம கடவுளை தரிசனம் செஞ்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லா விதமான சித்திகள், அண்ட சராசரங்களையும் அண்ட சராசரங்களையும் காணும் அந்த வள்ளலார் பெற்ற அந்த அறிவு மற்றும் அனைத்து விதமான சித்தி வல்லபங்கள், அனைத்து விதமான அருள், அனைத்து விதமான அருள் அமுத அமுதங்கள். அவர் சொல்கிறார்ல, அனைத்து விதமான அமுதங்கள். அதே மாதிரி வள்ளல் பெருமான் எப்படி அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய செல்ல பிள்ளையானாரோ அதுபோலும் அது மாதிரி நம்ம அங்கே போனதுக்கு அப்புறமாகவும் இந்த ஜீவகாருண்யத்தை விடாமல் தயவு நிலையிலேயே இருப்போமே ஆனால் நமது நிலையை உண்மையிலேயே நம்மால் எந்த ஒரு ஜீவனுக்கும் எந்த ஒரு இடையூறும் ஏற்பாடு ஏற்படாது என்று அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் கருதுவாரேயானால் நம்மளுக்கும் வள்ளல் பெருமான் போல் நம்மளும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் செல்ல பிள்ளையாகி அருள் அமுதத்தை பெற்று என்றும் அழியாத வள்ளல் பெருமானைப் போல் அனைத்து விதமான தேகங்களையும் பெற்று கடவுள் நிலையறிந்து அம்மையமாகி நித்திய வாழ்வில் வாழலாம் என்பது சத்தியம். ஸோ இதுதான் இந்த பாடலுடைய விளக்கம். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை பயன்படுத்தி இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். எனது அடுத்த வீடியோவில் இருபத்தி ரெண்டாவது பாடலை பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.